Hello friends, welcome to Tamil beauty world channel.
இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட ஃபேஸை நல்லா பிரைட்டனாக க்ளோ பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மசாஜ் ஜெல்லை தான் ரெடி பண்ண போகிறோம். இது யூஸ் பண்ணும்போது ஒரு ஷேட் வந்து கலர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு முதல்ல வந்து வடித்த கஞ்சி எடுத்துக்கோங்க. இது எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ வடித்த கஞ்சி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம சுத்தமான தேன் வந்து கலக்க போகிறோம். இந்த தேன் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த தேன் வந்து உங்களோட ஃபேஸில் உள்ள டார்க் ஸ்பாட்ஸு, பிம்பிள்ஸ் எது இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஃபேஸையும் நல்லா க்ளோ பண்ணும். ஸோ அதுக்காக தான் பியூர் தேன் வந்து நம்ம கலக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூணாவது கற்றாழை ஜெல் வந்து சேர்க்க போகிறோம். இந்த கற்றாழை ஜெல் மட்டும் தான் நான் வந்து வெளியே வாங்கினது. இதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இப்போ இந்த தேன், வடித்த கஞ்சி, ஆலுவேரா ஜெல் இது மூணையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு க்ரீம் பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வலியாமல் ஈஸியாக இருக்கும். ஸோ இது மூணையும் கலந்து விட்டாச்சு. இப்போ அந்த பதத்தை வந்து காட்டுற பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் மசாஜ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஃபேஸ் மற்றும் கழுத்தில் வந்து நல்லா மசாஜ், சர்க்குலர் மோஷனில் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபேஸில் இருக்க டார்க் ஸ்பாட்ஸு, இந்த பிம்பிள்ஸோட தழும்புகள்லாம் வந்து ஈஸியாக போகும். இதை வந்து டெய்லி நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாஜ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, முகத்தில் உள்ள அந்த சுருக்கங்கள், கருவளையம், கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம், பிம்பிள்ஸோட மார்க்ஸ் எது இருந்ததுனாலும் ஈஸியாக போயிடும். இப்போது இதை வந்து வாஷ் பண்ணக்கூடாது, தொடச்சி எடுத்துக்கலாம் ஒரு டவலில். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ, ரிசல்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.